தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த முப்பத்தி ஒரு நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். தூண் அன்னை மரியாளின் வரலாறு. தூண் அன்னை மரியாளின் பக்தி என்பது கத்தோலிக்க திருச்சபையில் ஒரு பழமையான மற்றும் மரியாதைக்குரிய பாரம்பரியமாகும். இது ஸ்பெயினின் சரகோசா நகரில் அன்னை மரியா புனித யாக்கோபுக்கு காட்சியளித்த அற்புத நிகழ்வை மையமாக கொண்டது. இந்த பக்தி ஸ்பெயின் மற்றும் லத்தீன் அமெரிக்கா முழுவதும் பரவியுள்ளது. மேலும் இது மரியாளின் முதல் தேவாலயம் என்று நம்பப்படுகிறது.
கிபி நாற்பதாம் ஆண்டில் இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்களில் ஒருவரான புனித யாக்கோபு ரோமானிய பேரரசின் ஒரு பகுதியாக இருந்த ஹிஸ்பானியாவில் நற்செய்தியை போதித்து கொண்டிருந்தார். அப்போதைய பிற மத சமூகத்தினரிடையே கிறிஸ்தவத்தை பரப்புவதில் அவர் பெரும் சவால்களை எதிர்கொண்டார். மேலும் அவரது முயற்சிகளுக்கு பலன் கிடைக்காததால் மனம் தளர்ந்திருந்தார். ஒரு நாள் இரவு சோர்வுற்ற புனித யாக்கோபு எப்ரோ நதிக்கரையில் தனது சீடர்களுடன் ஜெபித்து கொண்டிருந்தார். அப்போது அன்னை மரியா அவருக்கு ஒரு பளிங்கு தூணின் மேல் நின்று அற்புதமாக காட்சியளித்தார். வானதூதர்களால் சூழப்பட்டிருந்த அன்னை மரியா குழந்தை இயேசுவை தனது கைகளில் ஏந்தியிருந்தார். இந்த காட்சியின் போது அன்னை மரியா புனித யாக்கோபுக்கு ஆறுதல் கூறி அவரது போதனைகள் இறுதியில் வெற்றி பெறும் என்றும் ஸ்பெயின் மக்களின் விசுவாசம் அந்த தூணைப் போல உறுதியாக இருக்கும் என்று உறுதியளித்தார். மேலும் அந்த இடத்தில் தனக்கு ஒரு தேவாலயத்தை எழுப்புமாறும் அந்த தூணை அங்கே வைக்குமாறும் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்வின் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், அன்னை மரியா புனித யாக்கோபுக்கு காட்சியளித்த போது அவர் இன்னும் பூமியில் வாழ்ந்து கொண்டிருந்தார் என்று பாரம்பரியமாக நம்பப்படுகிறது. இது மற்ற மரியன்னை காட்சிகளிலிருந்து இதை வேறுபடுத்துகிறது. அன்னை மரியாளின் கட்டளைக்கு இணங்க புனித யாக்கோபு அந்த இடத்தில் ஒரு சிறிய தேவாலயத்தை கட்டினார். இதுவே அன்னை மரியாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உலகின் முதல் தேவாலயமாக கருதப்படுகிறது. அன்னையால் வழங்கப்பட்ட அந்த பளிங்கு தூண் இன்றும் சராகோசாவில் உள்ள தூண் அன்னை பசிலிக்காவில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. காலப்போக்கில் அந்த சிறிய தேவாலயம் பல முறை புனரமைக்கப்பட்டு விரிவுபடுத்தப்பட்டது. இன்றைய பிரம்மாண்டமான பசிலிக்கா பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு பல கலை மற்றும் கட்டிடக்கலை அம்சங்களுடன் விளங்குகிறது. தூண் அன்னை மரியாளின் பக்தியில் அந்த பளிங்கு தூண் ஒரு மையப்பொருளாக விளங்குகிறது. இது அன்னை மரியாளின் உடனிருப்புக்கும் அவர் ஸ்பெயின் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிக்கும் ஒரு நிரந்தர அடையாளமாக பார்க்கப்படுகிறது. மில்லியன் கணக்கான யாத்ரீகர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த தூணை தரிசித்து முத்தமிட்டு தங்கள் வேண்டுதல்களை சமர்ப்பிக்கின்றனர். தூண் அன்னை மரியாளின் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது.
இந்த நாள் ஸ்பெயினின் ஒரு தேசிய விடுமுறையாகும். மேலும் இது ஹிஸ்பானிக் தினம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடித்த நாளுடன் ஒத்துப்போகிறது. இதனால் தூண் அன்னை அமெரிக்காவின் சுவிசேஷ பணியின் பாதுகாவலராகவும் கருதப்படுகிறார். இன்று தூண் அன்னை பசிலிக்கா உலகின் மிக முக்கியமான மரியன்னை திருத்தலங்களில் ஒன்றாக திகழ்கிறது. மேலும் தூண் அன்னை மரியா ஸ்பெயினின் பாதுகாவலராக போற்றப்படுகிறார். அவரது வரலாறு விசுவாசத்தில் தளர்ந்திருந்தவர்களுக்கு அன்னை மரியா அளித்த ஆறுதலையும் இறைவனின் திட்டத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கையையும் நினைவூட்டுகிறது.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை காரும்.
வானோர்தம் அரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றமை நீ தள்ளாமல் எக்காலத்துமே தற்காரும்.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
ஒன்றே கேட்டிடுவோம் தாயே நாம் ஓசாவான பாவந்தாரும் என்றேனும் செய்திடாமல் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும்.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன.
இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.